அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நண்பன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் கம்ப ராமாயணத்தை படித்து வருகிறோம். கம்பனை, அவன் கவிநயத்தை, கதாபாத்திரங்களின் படைப்பை, பாத்திரங்கள் வாயிலாக நமக்கு தமிழர் நெறியை, பண்பாட்டு வாழ்வியல் முறையை அவன் கற்றுக் கொடுக்கும் நேர்த்தியை படித்து இன்புற்று வருகிறோம். நாட்டை ஆள வேண்டிய ராமன் காட்டுக்குச் செல்கிறான். எதற்கு? தாழிரும் சடைகள் தாங்கி தவங்கள் பல மேற்கொண்டு 14 ஆண்டுகள் கழித்து வர வேண்டும் என கைகேயி தயரதிடம் பெற்ற வரத்தை நிறைவேற்றுவதற்காக லக்குவனும் சீதையுடனும் காட்டில் வாழ்கின்ற அந்த ஆரண்ய காண்டத்தில் இருக்கிறோம். ராமாயணத்தின் காப்பிய நோக்கை காட்டுகின்ற திருப்பங்கள் நிகழப்போவதற்கு அறிகுறியாக ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை உள்ளே நுழைக்கிறான் கம்பன். அது யார்? அரக்கி சூர்பனகை. அவள் தன் உருவை அழகியாக மாற்றுகிறாள். எப்பொழுது? அங்கே ராமன் தனித்திருக்கிறான் என்பதை பார்த்தவுடன். ஆனால் ராமனின் அழகை மெய்மறந்த நோக்கிய அவள் தன் வேட்கையை எடுத்துச் சொல்ல ராமன் அதை மறுக்க, அந்த நேரம் பார்த்து சீதை தவக்குடிலை விட்டு வெளியே வருகிறாள். உடனே சீதையை பார்த்த உடனேயே சூர்பனகை தெரிந்து கொள்கிறாள், தன்னை ராமன் விரும்ப மாட்டான் என்று. எனவே அவள் சீதையை கவர்ந்து செல்ல முனையும் போது சீதைக்கு பாதுகாவலாக நின்றிருந்த லக்குவன் சட்டென்று வழிமறித்து அவள் அங்கங்களை அறிகிறான். அந்த அங்கங்களை துணித்த பின் தன் உயிர் காக்கவும் பழி தீர்க்கவும் தன் அண்ணன் கரனிடம் சென்று ராம லக்குவர்களை வென்று சீதையை கவர வேண்டும் என்கிறார். முதலில் தலை சிறந்த வீரர்கள் 14 வந்து ராமனிடம் தோற்றதும் கரன் பெரும் படை திரட்டிச் செல்கிறார். போரின் உக்கிரத்தில் ராமன் வில் திடீரென்று பேர் ஒளியுடன் ஒடிந்து விழுகிறது. போர் செய்யும் போது இத்தகைய நேர்வுகளில், அதாவது அம்பு தீர்ந்து விட்டாலோ அல்லது வில் ஒடிந்து விட்டாலோ மாற்று வில் அல்லது அம்புகள் தேரில் மாற்று பொருளாக வைத்திருக்கும். ஆனால் இங்கே ராமன் தனித்து நின்று போரிட்டுக் கொண்டிருக்கிறான். அவன் ஏதோ நினைவாக தன் கையை பின்னே நீட்டுகிறான். எனக்கு அது மரபுப்படி தேரில் இருக்கும் உதவியாளன் ஒருவன் இந்த மாதிரியான நேர்வுகளில் பதில் அம்பு, பதில் வில் போன்றவற்றை கொடுக்க வேண்டும்.
ஆனால் இப்படி தனியாக போரிடும்போது அதை மறந்தவனாக ராமன் கையை பின்னால் நீட்டுகிறான். அப்பொழுது ஓர் அதிசயம் நிகழ்கிறது. அது என்ன என்று அந்த கம்பன் பாடலில் பார்ப்போமா? என்னும் மாத்திரத்து ஏந்திய கார்முகம் சின்னம் என்றும் தனிமையும் சிந்தியான் மன்னர் மன்னவன் செம்மல் மரபினால் பின்முறத் தன் பெரும் கரம் நீட்டினான். என்னும் மாத்திரத்து பதவாரியாக பொருள். அவ்வாறு ராமனது வில் ஒடிந்த அளவிலே மன்னர் மன்னவன் செம்மல் அரசர்களுக்கு அரசனான தயரத மன்னனின் மகனான ராமன் ஏந்திய கார்முகம் சின்னம் என்றும் தான் பிடித்திருந்த வில் துணிவிட்டது என்பதையும் தனிமையும் தான் தனித்திருக்கும் தன்மையையும் சிந்தியான் மனதில் கருதாது மரபினால் பழைய போர் மரபுப்படி தன் பெரும் கரன் பின்னுற நீட்டினான். தனது நீண்ட கையை பின்புறம் செல்லுமாறு நீட்டினான். தனிமையில், அதாவது தனிமை என்பது வில்லாகிய துணை ஒன்றும் இல்லாமை ராமன் முன்பு பரசுராமனும் தான் பெற்ற விஷ்ணு தனுசை வருணனிடத்தில் கொடுத்து அதனை நன்றாக பாதுகாத்து வைத்திருக்கும்படியும் உரிய சமயத்தில் கொண்டு வந்து கொடுக்குமாறும் வேண்டியிருந்ததான் ஆதலின் அந்த குறிப்பால் வில் ஒடிந்தது குறித்து மனம் தளராமல் அந்த வில்லின் வரவுக்காக பின்னே கை நீட்டினான் என்பதையும் மரபினால் பின்னுற தன் பெரும் கரம் நீட்டினான் என்றும் பொருள் கொள்ளலாம். ஆனால் நமக்கு தெரியாதே. அப்பொழுது என்ன நடந்தது? கண்டு நின்று கருத்துணர்ந்தான் என அண்டர்நாதன் தடக்கையில் அத்துணை பண்டு போர் மழுவாளியை பண்பினால் கொண்ட வில்லை வருணன் கொடுத்தனன். வருணன், அதாவது வானத்தில் இருந்து இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த அந்த வருணதேவன் கண்டு நின்று ராமன் பின்னால் கையை நீட்டியதை பார்த்து நின்றவுடன் கருத்து உணர்ந்தான். அப்பெருமானின் மனக்கருத்தை அறிந்தவனாகி, அதாவது ராமனுக்கு தேவையான வில் இப்போது தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து பண்டு போர் மழுவாழியை, அதாவது முன்பு போர்க்கு உரிய கருவியாக மழுவை கொண்டவனாகிய பரசுராமனிடம் இருந்து பண்பினால் கொண்ட வில்லை, ராமன் உரிமையால் கொண்ட அந்த விஷ்ணு தனுசு என்னும் வில்லை அத்துணை அந்த சமயத்திலே அண்டநாதன் தடக்கையில் தேவர்களுக்கு தலைவனான ராமபிரானின் நெடிய கரத்திலே கொடுத்தனன். மழுவாளி என்பது மழுவை ஆள்பவன் பரசுராமன். இந்த வில் யாருடையது என்பதற்கு நாம் சற்று முன்கதை பார்க்க வேண்டும். அதைத்தான் சொன்னேன் முன்பே. பாலகாண்டத்தின் இறுதியிலே பரசுராம படலத்தில் ராமன் சீதையை மணந்து வரும்போது பரசுராமன் எதிர்பட்டு அவனுடன் போரிட அழைக்க தன்னுடைய விஷ்ணு தனுசை வளைத்து காட்டுமாறு கூற, அவ்வாறு ராமனும் விஷ்ணு தனுசை வளைத்து நான் பூட்டி அந்த பராக்கிரமத்தை பார்த்து பரசுராமன் ராம அவதாரத்தின் பெருமையை உணர்ந்து அந்த வில்லில் பூட்டிய அம்புக்கு தான் செய்த தவம் அனைத்தையும் இலக்காக அழித்துவிட்டு விடைபெற்ற காட்சி நாம் ஏற்கனவே கண்டோம். அதை காட்டும் பாடல் கூட மீண்டும் பார்க்கலாமே. பூமழை பொழிந்தனர் புகுந்த தேவருள் வாமவேல் வருணனை மானவின் சிலை சேமி என்றுதவி தன் சேனை ஆர்த்து எழ நாமநீர் அயோத்தி மாநகரம் நன்னினான். பூமழை பொழிந்தனர். அப்பொழுது, அதாவது பரசுராமனை வெற்றி கொண்ட அந்த நேரத்திலே புகுந்த தேவருள் அங்கு வகுந்த அடைந்த தேவர் கூட்டத்தில் வாமவேல் வருணனை அழகிய வேற்படையினுடைய வருணதேவனை நோக்கி ராமபிரான் மான விஞ்சிலை சேமி, பெருமையும் கடையும் கடுமையும் உடைய இந்த வில்லை பாதுகாத்து வைத்திரு என்று அவனிடம் கொடுத்தான். என்று உதவி என்று கூறி அவன்பால் அவ்வில்லை தந்து தன் சேனை ஆர்த்து எழ தன் சேனைகள் வெற்றி களிப்பால் ஆரவாரித்து உடன் புறப்பட நாமநீர் அயோத்தி மாநகரம் நன்னினான். புகழ் மிகும் நீர்வளமுள்ள அயோத்தி மாநகரத்தை சென்றடைத்தான் என்பது முன்கரு. இவ்வாறு வருணன் ஒப்படைக்கப்பட்ட அந்த வில்தான் ராமன் கரனிடம் போரிடும் போது ஒடிந்த மறுவில்லுக்கு வில்லுக்கு மாற்றாக பெறப்படுகிறது. வில்லை வருணன் கொடுத்தனன். இந்த வில்லை கொண்டு ராமன் எய்த அம்பு கரனின் வலக்கையை துணித்தது. வலக்கை வெட்டுண்டு கீழே விழுந்த உடனேயே கரன் இடக்கையினால் வெற்றி தரக்கூடிய உலக்கையை மேகத்தினிடையே தோன்றும் இடியைப் போல உயரே எடுத்து ராமன் மேல் வீசினான். ராமனும் அதனை தன் மேல் படாதவாறு தடுத்து விளக்கினான். பாடல்: வரமரக்கன் படைத்தலின் மாயையின் உரைமுடை தன்மையால் உலகு ஏழையும் பரமுறுக்கிய பாவத்தினால் வலக்கரம் என கரன் கண்டம் உற்றான் அரோ. வரம் படைத்தலின் வரங்கள் பெற்றுள்ளமையாலும் மாயையின் மாயைகளை கொண்டுள்ளமையாலும் உரம் உடைத்தன்மையால் வலிமையை பெற்றுள்ளமையாலும் அரக்கனான ராவணன் உலகு ஏழையும் ஏழு உலகத்து உயிர்களையும் பரம் முறுக்கிய மிகுதியாக அழித்த பாவத்தினால் தீவினையால் கரன் வலக்கரம் என கரன் முன்பு வலக்கை துணிக்கப்பட்டது போல கண்டமுற்றான். இப்பொழுது தனது கழுத்து அறுபட்டான். மிக பெரும் சேனைக்கு தலைவனாக மிக்க வலியவனாக ராமனுக்கு தம்பி முறையில் நின்ற கரன் அழிந்தது இந்த நேரத்திலே. இது ராவணன் மிக்க வருத்தத்துக்கும் வலிமை குறைவுக்கும் காரணமாதலை கொண்டதால் வரபலமும் மாயா பலமும் உடல் வலிமையும் ஆகிய இவ்வலிமைகளால் ராவணன் எவ்வளவு உலகத்தையும் நலிந்த தீவினையால், அதாவது ராவணன் உலகத்தை வருத்தியதால், மேலுலகத்தையும் கீழுலகத்தையும் வருத்தியதா அந்த தீவினையால் கரன் அழிந்தான் என்கிறார் கம்பன். கழுத்து அறுபட்டதற்கு கையை அறுபட்டதை உவமையாக கூறுகிறார். கரன் ராவணனுக்கு வலக்கரம் போன்றவன் என்பது இது இங்கே குறிப்பு ஆகும். இதை பார்த்தவுடன் சூர்பனகை பதறி துடிக்கிறாள். தன்னுடைய நிலைமையை அவள் வடிக்கிறாள். அவள் கம்பன் வடிக்கிறான் அந்த பாடல். இங்கு நின்றது உரைத்தும் ராவணன் தங்கை தன் கை வயிறு தகர்த்தனள் கங்குலன்ன கரனை தழி நெடும் பொங்கு வெங்குருதி புரண்டால் அரோ. இங்கு நின்றது இவ்விடத்தில் சொல்லாமல் எஞ்சி நின்ற செய்தியை உரைத்து இனி சொல்லுவோ. ராவணன் தங்கையான சூர்பனகை தன் கை வயிறு தகர்த்தனள். தன் கைகளால் வயிற்றில் அடித்து கொண்டு அழுகிறாள். கங்குலன்ன கரனை தழி, இருளை ஒத்த மேனியை உடைய கரனை தழுவி நெடும் பொங்கு வெம் குருதி பூண்டாள் புரண்டாள். மேலே பொங்கி எழுந்த நெடிய வெப்பமான இரத்த வெள்ளத்தில் விழுந்து புரண்டாள். மேலும் அவள் சொல்கிறாள், ஆக்கினேன் மனத்து ஆசை, அவ் ஆசையன் மூக்கினோடு முடிய முடிந்திலேன், வாக்கினால் உங்கள் வாழ்வையும் நாளையும் போக்கினேன் கொடியேன் என்று போயினாள். என் மனதில் ஆசையாக்கினேன், அதாவது ராமன் மேல் ஆசை வளர்த்தேன். அந்த ஆசை, அந்த வேண்டாத ஆசை என் மூக்கினோடு முடிய, என் மூக்கு முதலிய அங்கங்கள் அறுபட்டதோடு முடிந்து ஒழிந்திருக்கலாமே, முடிந்திலேன். அவ்வளவில் நான் இறந்துபடாத நான் வாக்கினால், என் வாய் சொற்களால் உங்கள் வாழ்வையும் நாளையும் போக்கினேன், உங்களுடைய வாழ்க்கையையும் வாழ்நாளையும் ஒழித்தேன் என்று கரன் உள்ளிட்ட அரக்கர்கள் அழிந்ததை சொல்கிறார். கொடியேன், அதனால் நான் மிகவும் கொடியவளாவேன் என்று போயினாள் என்று புலம்பிக் கொண்டு அந்த இடத்தை விட்டு சென்றாள். அவள் சொல்ல வந்தது, நான் ராமன் பால் ஆசை வைத்தேன், அந்த தகாத ஆசை என்னுடைய மூக்கு ஆகியவற்றை போக்கிற்று, அதனால் நாணமுற்று எனது உயிரை நான் போக்கி இருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு இறந்திடாமல் எம்மவரே ராமலக்குவரின் உயிரை போக்குங்கள் என்று உங்களை ஏவி, அதாவது கரன் உள்ளிட்ட அரக்கர்களை ஏவி உங்கள் செல்வ வாழ்வையும் உயிர் வாழ்க்கையையும் ஒழிக்க காரணமானேனே, ஆகையால் நான் கொடியவள் என்று தன்னை நொந்தவாறு சூர்பனகை ஓடினாளாம். ஓடினாள், ஓடினாள், எங்கு ஓடினாள், எங்கு ஓடினாள் என்பது நமக்கு தெரியும். காப்பியர் போக்கில் அடுத்த கட்டத்தில் நாம் அவள் எங்கு சென்றாள் என்பதை விரிவாக காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.